ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆஃப்டர் ஒரு 3 டேஸ் கழித்து நான் வந்து லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இந்த கோலம் வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பெரிய வாசலாக இருந்தால் அப்படியே நம்ம ரேண்டமாக அப்படியே போட்டுடலாம். ஸோ இது குட்டி வாசலாக இருக்கிறதுனால ரொம்ப யோசித்து யோசித்து அப்படியே சுருக்கி போடுற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் டெய்லி ஏதாவது ஒன்று நான் போட்டுட்டு தான் இருக்கேன். நான் எப்போல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறேனோ அப்போல்லாம் அந்த தக்ஷுக்குட்டி பார்த்திங்கன்னா முறம் விளக்குமாறு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுவான். நானும் பண்ணுறேன் நானும் பண்ணுறேன்னு. இப்போ வந்து நான் என்னென்னலாம் பண்ணுறேனோ என் கூடவே எல்லாமே செய்கிறான். நான் சமையல் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னா அதெல்லாம் அப்படியே நோட் பண்ணிகிட்ருக்கான். எப்படி காய் வெட்டுறேன் எல்லாமே வந்து கூட நின்று ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான். மித்துன் அப்படி தான் பண்ணுவான். அவன் சின்ன வயசில் இவனும் வந்து அதே மாதிரி தான் இருக்கான். ஸோ அவன் பண்ணுறதை பார்த்துட்டு நான் சிரிச்சுட்டே இருந்தேன். அதை வெயிடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா அதை கேட்கவே இல்லை. நான் அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிக்கிற வரைக்கும் அந்த விளக்கமாறு கையுமா தான் இருந்தான் அவன். ஹால்லேருந்து வந்து க்ளீனிங் தொடங்கியிருக்கேன். கிச்சன் வந்து ஓரளவுக்கு ஷெல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்பப்போ எடுத்து எப்பயுமே வீடு வந்து நீட்டாக தான் இருக்கும். நீங்கள் எல்லாருமே கேட்குறீங்க எப்படி நீட்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வார வாரம் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து அந்த டஸ்டிங் பண்ணிடுவேன். இப்போ கொஞ்சம் நம்ம ஃப்ளாட்ஸில் வந்து ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. அதனாலே கொஞ்சம் டஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பசங்க பெருசாக வந்து குப்பைலாம் போட மாட்டாங்க. இந்த ரெனோவேஷனால் தான் கொஞ்சம் டஸ்ட்டு படிகிற மாதிரி இருக்குது.
New year cleaning start.
New year அப்படின்னாலே எங்கள் ஃப்ளாட்ஸில் பார்த்திங்கன்னா பயங்கர ஜே ஜே ஜேன்னு இருக்கும். எங்கே யார் லீவுக்கு போனாலும் இந்த நியூ இயருக்கு கண்டிப்பாக திரும்ப ஊருக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி அவ்வளோ சூப்பராக வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ இது வந்து எனக்கு 4th new year இந்த ஃப்ளாட்ஸில். எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அதே மாதிரி தான் இத்தனை வருஷமுமே நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். பொங்கல் ஆகட்டும், நியூ இயர் ஆகட்டும், எந்த ஒரு ஃபெஸ்டிவல் இருந்தாலுமே ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த நியூ இயருக்கு வந்து மிஸ் பண்ணாமல் நான் வந்து முடிஞ்சால் வீடியோ எடுத்து போடுறேன்.
ஏன்னா எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்களா, எங்கே எந்த பக்கம் வீடியோ எடுக்கிறதுனே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். சாங்ஸ்லாம் வந்து ரொம்ப செலக்டிவாக ரொம்ப சூப்பராக எடுத்து போடுவாங்க. இந்த வருஷம் வந்து மித்துன் குட்டி டான்ஸ் இருக்குது. வருஷ வருஷம் மித்துன் வந்து டான்ஸ் ஆடுறான். இவன் வந்து டான்ஸில் இருக்கான் அப்படிங்கிறதுனாலேயே நான் எங்கேயுமே மோஸ்ட்டாக போக மாட்டேன். ஏன்னா ப்ராக்டிஸ் இருக்கும். இந்த ஒரு 3 டேஸ் வந்து டக்குன்னு அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஓடி வந்துட்டேன். கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த சோஃபா கேக்லாம் நாங்கள் ரீசெண்டாக இப்போ மாற்றினோம். முன்னாடி வந்து மெரூன் கலரில் இருக்கும், அப்படியே பாதிக்கு தான் இருக்கும். கம்ப்ளீட்டாக நம்ம அப்படியே ஃபுல்லாக சாஞ்சிக்கிற மாதிரி இருக்காது. எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணாவில் போய் நாங்கள் பார்த்து வாங்கினோம். எங்கள் வீட்டில் இருக்கிற ஃபர்னிச்சர் பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக வுட்டில் தான் இருக்கும். இது வந்து வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 11 to 12 years ஆச்சு. மித்துனோட வயசு இந்த சோஃபாக்கு. மித்துன் வந்து பிறக்கும்போது நாங்கள் வாங்கினோம். அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வந்து தான் இந்த டைனிங் டேபிள்லாம் வாங்கினேன், உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த வுட்டை மேட்ச் பண்ணி தான் இதையும் நான் செலக்ட் பண்ணேன். இப்போ நான் வந்து கம்ப்ளீட்டாக வேக்யூம் தான் போடுறேன். இது வந்து அகரோடது, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து எல்லா வீடியோலையுமே நான் ஷேர் பண்ணுவேன். மோஸ்ட்டாக நான் வந்து க்ளீனிங் வீடியோ போடும்போது ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும்போது நான் விளக்குமாறு எடுக்கணுன்னே இல்லை, பாதி குப்பையை வந்து தக்ஷு குட்டியே பெருக்கி தள்ளிட்டான். சரி, கொஞ்சம் கொஞ்சம் டஸ்ட் இருந்தது, அதை வந்து நான் அந்த வேக்யூம் போட்டேன் அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அப்படியே சூப்பர் க்ளீன் ஆகிடும். வேக்யூம் போட்டு நான் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா கிச்சனுக்கு போனேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே லேட்டு தான். நான் சமையலுக்கு போகும்போதே மணி 1 மணி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே போனேன். சரி, நம்ம கூட்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு, அப்புறம் அதுக்கு வந்து வாழைக்காய் ஃப்ரை, அதுதான் இன்றைக்கி பண்ண போகிறேன். கூட்டு வந்து நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, பாசிப்பருப்பு இந்த கடாயில் வந்து அப்படியே கொஞ்சம் வேக விட்டுருவேன். விசில் விடாமல் அது அப்படியே வெந்துட்டுருக்கும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவேன். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து அரிசியும் களைஞ்சி வச்சுட்டேன், சாதமும் ஆகிடும். நான் வந்து எப்பயுமே டைரெக்டாக தான் வைப்பேன். இந்த குக்கர் பார்த்திங்கன்னா கஞ்சி வடிக்கிற குக்கர். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது லாவண்யா எனக்கு வாங்கி கொடுத்தா. அப்போ வந்து எனக்கு இந்த கஞ்சி வடிக்க தெரியாது. அதனால் இந்த குக்கரில் வந்து நம்ம அந்த மேலே டேப் மாதிரி இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த டியூப் வழியாக நமக்கு கஞ்சி வந்துடும். அது வந்து உப்பு போட்டு கொஞ்சம் மோர் ஊற்றி குடிப்பேன். ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு நாள் உங்களுக்கு அந்த கஞ்சி எடுத்து காமிக்கிறேன் எப்படி அப்படின்ட்டு. எனக்கே ஆக்சுவலாக மறந்து போச்சு, ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அதனால்.
அம்மா வீட்டிலேருந்து வந்தது, அப்புறம் எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து வந்தது. ஸோ எல்லா காய் தேங்காய் எல்லாமே இருக்குது. இப்போ அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, அம்மா வந்து மாவு, இட்லி மாவு, தோசை மாவு, கொஞ்சோண்டு மிளகா பொடி எல்லாமே கொடுத்துருவாங்க. எங்கள் மாமியார் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் பொடி, தொகையல் இந்த மாதிரிலாம் எனக்கு பண்ணி கொடுப்பாங்க. நான் ஏதாவது கேட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கூட்டு, அப்புறம் கூட்டுக்கு வந்து இந்த மாதிரி வாழைக்காய் ஃப்ரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன், பார்ப்போம் பத்தலைன்னா எடுத்துக்கலாம். ஸோ இப்போ தேங்காய் விற்கிற ரேட்டுக்கு தேங்காய் வந்து நமக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு தேங்காவே 30 ரூபா. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 34 ருபீஸா.
எது? ஆ.
ஆனால் மித்துனுக்கு வந்து அந்த விலைவாசிலாம் கரெக்டாக தெரியும் இல்லடி செல்லம். மித்துனை போய் நான் வாங்கிட்டு வர சொல்லுவேன், என்னென்ன இருக்குது.
அம்மா, வாழைக்காய்
ஆமாம், வாழைக்காய் தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சாருக்கு கூட்டு பிடிக்காது, இருந்தாலும் எல்லாமே நான் கொடுத்துருவேன். இது பிடிக்கும் பிடிக்காது அப்படின்லாம் சொல்லவே கூடாது. அது அவனுக்கு பிரியாணி மட்டும் கொடுத்தா சாப்பிடுவான். இந்த மாதிரி ஏதாவது நல்லா இந்த அது என்ன கோலா உருண்டை, மீல் மேக்கர் கோலா உருண்டை அன்னைக்கு நான் பண்ணி கொடுத்தேன் இல்லையா பிரியாணி கோலா உருண்டை, அது வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடிக்கடி அந்த ரெசிபி நான் பண்ணுறேன். புட்டும் வந்து கேட்டுகிட்டே இருக்கான் திரும்ப, புட்டு பண்ணி தரேன், புட்டு கடலைக்கறி. ஆஃப் பண்ணிட்டேன்.
மிதுன் வந்து ரீசெண்டாக இந்த டான்ஸ் பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கான். எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்குது. லாஸ்ட்டாக வந்து லாஸ்ட் ஒன் டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பயங்கரமாக இன்ஸ்டாகிராம் பேஜ் ஓப்பன் பண்ணாலே இந்த சாங்கு, அப்புறம் விஜய் அவங்களோட அந்த ஸ்பீச் அதெல்லாம் தான் போயிட்டுருக்கு. ஸோ அது வந்து நம்ம அதை பற்றி நம்ம பெருசாக பேசவே வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ஹாட் டாப்பிக்காக போகிறது இந்த ஃபிலிம் பற்றி தான், அந்த சாங் பற்றி தான், லாஸ்ட் ஒன் டான்ஸ் அதை பற்றி தான். நானுமே விஜய் ஃபேன் தான், அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட சாங்ஸ் எல்லாமே எனக்கு அப்படியே ரீகலெக்ட் ஆகும். நான் இப்போ சமையல் பண்ணுறேன் அப்படின்னா நிறைய அந்த மாதிரி மெலடி சாங்லாம் ரொம்ப கேட்பேன். என்ன தான் இப்போ இருக்கிற பாட்டு இருந்தாலுமே அப்போது நமக்கு ஒரு சில செலக்டடான சாங்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி என்னோடய பக்கெட் லிஸ்ட்டில் நிறைய இருக்குது, அதெல்லாம் நான் வந்து போட்டு கேட்டுகிட்டே இருப்பேன். கூட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காரக்கறிலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த வாழைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு காரம் உப்பு எல்லாம் போட்டுப்பேன் இதுலேயே. இதுக்கெல்லாம் கரம் மசாலாலாம் கிடையாது, வெறும் காரப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, அப்புறமா கொஞ்சமாக அரிசி மாவு, கொஞ்சம் நமக்கு கிறிஸ்பியாக வரும். நான் எப்பயுமே இந்த மாதிரி தோசைக்கல்லில் தான் வைப்பேன், உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். கூட்டு வந்து ஒரு பக்கம் வெந்துகிட்டே இருக்குது. முட்டைக்கோஸ், கேரட் பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா நறுக்குனது அப்படியே போட்டுட்டு ஒரு 5 to 6 minutes இருந்தால் போதும், நல்லா வெந்துடும். இப்போ இந்த தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் அப்படியே பரட்டி எடுத்துருவேன். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாக ஆகிடும். நான் அப்படியே கம்ப்ளீட்டாக வாணலியில் போட்டு செய்ய மாட்டேன், அது அப்படியே உடஞ்சிடும். அதனால் கூட்டுக்கு பார்த்திங்கன்னா காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா மேற்பொடி, இதை இப்போது அம்மா பண்ணி கொடுத்தாங்க, என்கிட்டயும் இருக்குது. அம்மா வந்து நான் வரும்போது ரசப்பொடி, இந்த மேற்பொடி எல்லாமே எனக்கு பண்ணி கொடுத்தாங்க கொஞ்சம் கொஞ்சம். இதையே அப்படியே போட்டு நான் அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் வந்து தனியா, கடலைப்பருப்பு அதெல்லாம் தானே இருக்குது. ஸோ அதை அப்படியே போட்டாச்சு. தேங்காவும் ஆட் பண்ணி தான் நாங்கள் வறுத்து சேர்ப்போம். அதிலே காரமும் இருக்குது. நான் இதில் தனியாக வந்து கொஞ்சம் சீரகத்தூள், மிளகுத்தூள்லாம் நான் போட்டுக்கிட்டேன். இப்போ கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பொடி போட்டிங்கனாலே நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் வந்து ஒரு பேட்ச் ரெடி ஆகிடுச்சு வாழைக்காய். இது மாதிரி நான் 3 பேட்ச் போட்டு எடுத்துக்கிட்டேன். இது வந்து எப்போ பண்ணாலுமே எங்கள் வீட்டில் ஒரு வாழைக்காய் கூட இருக்காது, எல்லாம் காலியாகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
1 மணிக்கு வந்தேன். கரெக்டாக ஒரு 1:45 2 மணிக்கெலாம் நான் முடிச்சிட்டேன். தட்டுலேயும் பரிமாறியாச்சு. இந்த கூட்டுக்கு வந்து சூடாக சாதத்தில் நெய் ஊற்றி அதுக்கப்புறமா அந்த கூட்டோடு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து மோஸ்ட்டாக அந்த நெய் நான் நிறையா யூஸ் பண்ணுவேன் பசங்களுக்காகவே. நானுமே வந்து கொஞ்சம் போட்டுப்பேன். நான் நெய் ஊற்றி சாப்பிட்டா தான் எனக்குமே பிடிக்கும் இந்த மாதிரி கூட்டு சாதத்துக்கெலாம். இந்த கூட்டு ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மேற்பொடி தாங்க இன்க்ரீடியண்ட்டு, சீக்ரெட் இன்க்ரீடியண்ட் அது. அது இருந்துச்சு அப்படின்னா போதும், உங்களுக்கு வந்து நிறைய டிஷ்ஷஸ் அதை வச்சு நம்ம பண்ணிடலாம் ஈஸியாக. கூட்டுக்கு இந்த காரக்கறி ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ரசமும் கொஞ்சம் வச்சுருக்கேன். இன்றைக்கான மெனு வந்து இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.